அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டர் பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட டிஎஸ்பி நந்தினிக்கு வந்த ஃபேக் கால் மூலியம் அன்னோன் நம்பர்லேருந்து வந்த காலில் மிரட்டினவங்க சொல்ல மாதிரி கரெக்டாக ஆறு மணிக்கு வந்து டிஎஸ்பி நந்தினி கையால் பாஸ்கர் வந்து பிடிபட்டுட்டான். இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் அதே மாதிரி கரெக்டாக ஏழு மணிக்கு அவன் உயிரை எடுக்கிறதுக்கும் சொல்லியிருக்கிற டைமும் கரெக்டாக இருக்குது. அதனால் வந்து இப்போ எங்கே இவனை கொண்டு போய் வச்சாலும் ஏதோ ஒரு ரூபத்தில் கொன்றுவாங்கன்னு சொல்லிட்டு ஜமீன் ஆவடியப்பன் வீட்டிலேயே கொண்டு போயிட்டு வைக்க முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அங்கே வச்சிட்டு இருக்கும்போது நம்மளோட பாஸ்கரை மிரட்டி நம்மளோட டிஎஸ்பி நந்தினி மேடம் கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன நடந்துச்சுன்னு சொல்லு பாஸ்கர், உன்னை உயிரோடு நான் காப்பாற்றி விடுறேன், நீ நீ நினச்ச மாதிரியே வெளியில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க. அவனும் சரி சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு டிஎஸ்பி நந்தினி கிட்ட சரண்டர் ஆயிடுறான். அதனால் வந்து நம்மளோட நந்தினி மேடம் வந்து வெளியில் கூட்டிகிட்டு போக சொல்லலாம் பாஸ்கர். அதனால் வந்து வெளியே கூட்டிகிட்டு போய் த ஜமீன் குடும்பத்துக்கே தெரியாமல் தப்பிச்சு ஜ காரில் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போது நம்மளோட க துர்காவாக இருக்கிற கடப்பா கனகா வந்து ரோட்டில் கல்லை வச்சு பாஸ்கரை கடத்திட்டாங்க. இனிமேல் வந்து பாஸ்கர் சாவை யாராலையுமே க தடுக்க முடியாது. இது வந்து டிஎஸ்பி நந்தினிக்கு பெரிய ஷாக்கிங்காக இருக்குது. இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் உடனே அசோக்கு ஃபோன் பண்ணி துர்கா அங்கே இருக்கிறாளா பார்த்து சொல்லணும் போது ஜமீன் குடும்பத்துலேயும், அதாவது ஜமீன் வீட்லேயும் துர்காவும் இல்லைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த சுவாரஸ்யமான நிகழ்வோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.